குடும்ப சகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மனைவிக்கும் கணவனுக்குமே அப்பப்பப்போ அன்னையுங்கள் வந்து பணம் குறைவாக இருக்கும் தவிர நிறைவாக இருக்காது. நீங்கள் கணவன் மனைவி பேசக்கூடிய பேச்சுகளும் அவங்களுடைய செயல்பாட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தால் உங்கள் குடும்பம் ஒரு சிநேகமாக போகக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும். ஆச்சுங்களா? பிடித்த பிடிவாதம் மனைவியிடம் நீங்கள் காட்டாதீங்க, அதுவே மனைவி கணவனிடம் காட்டாதீங்க. கணவன் கொஞ்சம் கோபப்படுகிறாரா, மனைவி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவது நல்லது. மனைவி கோபமாக இருக்காங்களா, கணவன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு இப்படி அமைப்புகள் இருந்தால் சிறப்பான மாதம் அமைய வாய்ப்பினை இருக்குது. ஆனால் இதுவே ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் அதிகமாக இருந்தால் மனைவி கணவனை விட்டு விலக வாய்ப்பினை இருக்கும், அல்லது கணவன் மனைவி விட்டு விலகக்கூடிய வாய்ப்பினை இருக்கும்.